Ramanujar அந்த மாதிரி 5 சம்ஸ்காரங்களை ஏற்றுக்கொள்கிறார். பெரிய நம்பிகள் அவருக்கு செய்து வைக்கிறார். மகாபூரணர் குருநாதராக இருந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய இந்த 5 சம்ஸ்காரங்களை, தாப சம்ஸ்காரம், நாம சம்ஸ்காரம், புன்ற சம்ஸ்காரம், பிறகு மந்திர சம்ஸ்காரம், கடைசியாக யாக சம்ஸ்காரம். மந்திரோபதேசம் செய்வது, பிறகு யஜ்ஞம் வளர்ப்பதற்கு சொல்லிக் கொடுப்பது. இந்த 5 சம்ஸ்காரங்கள். சம்ஸ்காரம் அப்படின்னு சொன்னா ஒரு வழிமுறை. என்னது இப்படி செய்யணும், குளிச்சுட்டு சாப்பிடணும். இப்ப கேள்வி கேட்குறான், கேட்டா ரொம்ப அறிவாளின்னு சொல்றான். சாப்பிட்டுட்டு குளிச்சா செரிக்காதுடா லூசு, செரிக்காது. நீ ஒரு நாளைக்கு பண்ணலாம், 2 நாளைக்கு பண்ணலாம், தொடர்ந்து போச்சு அதே மாதிரி பண்ணினீன்னா இது வயிறா இருக்காது, குப்பை தொட்டியா மாறிடும். வயிறு குப்பை தொட்டியா மாறிச்சுன்னா உடம்பே கொண்டு போய் குப்பையில போடுற மாதிரி ஆயிடும். கூழானாலும் குளித்து குடின்னு சொன்னவ எனக்கு இருக்கா? நம்ம பாட்டி அவ பாட்டி தானேம்மா சொன்னா, கூழானாலும் குளித்து குடி. நீ சாப்பிட்றது கூழா, பாதாம் அல்வாவா, பழைய சோறா, பிரியாணியா, அதை பற்றியெல்லாம் இல்லை, உடல் சுத்தம் பண்ணிட்டு சாப்பிடு. இதுதான் வழிமுறை. இப்படி செஞ்சா இது நல்லா இருக்கும், இப்படி போகணும். இப்போ ரோட்ல போனதுக்கு அப்புறமா நான் வந்து ஒன் வேல இப்படி தான் வருவேன் அப்படின்னா ஏன் வர்ற? எதிரில் வர்றவன்ட்டு முட்டிக்கிட்டு விழுறதுக்கு தான். பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிற இந்த வழிமுறைகள்லாம் எதுக்குன்னா, அவர்கள் ஏற்கனவே அதையெல்லாம் உணர்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். குழந்தை இப்படி போய் நீ தப்பா மாட்டிக்காதடா, நல்ல விதமா வாழ்க்கையை கொண்டு போனீன்னா நல்லபடியா இருக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை குறுக்கு கேள்வி கேட்கறது பெரிய அறிவாளித்தனம்னு நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு தப்பா வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம். அவர்கள் மேல கோபத்தை விட பரிதாபம் வருகிறது இப்ப நமக்கெல்லாம். குருநாதர் கிட்ட பாடம் கேட்கறதுல அவ்வளவு ஆசை ராமானுஜருக்கு. பெரிய நம்பிகளையும் அவருடைய தர்ம பத்னியையும் மதுராந்தகத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். அவருடைய வீட்டு மாடியில தங்க வைக்கிறார். தங்க வச்சு 6 மாத காலம் அவரிடம் நிறைய உபதேசங்களை கேட்கிறார். முதல்ல கேட்டாச்சு, அடுத்து கேட்டாச்சுன்னு விடணும்ல, எல்லாத்தையும் கேட்கிறார். 6 மாத காலம் போய்கொண்டிருக்கிறது அமைதியாக. மீண்டும் தஞ்சமாம்பாளுடைய மனநிலையில வந்த ஒரு மாற்றத்தினால் ஒரு பிரச்சனை எழுகிறது. குரு பத்தினி 2 பெண்கள் இருந்தா பிரச்சனை வரும்ன்றதுக்கு இது ஒரு சாக்கா போயிடுச்சு. நம்மளை வேற என்ன பண்றது, நம்மளும் மறுத்து மறுத்து பார்க்குறோம், ஆனால் நடக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு தஞ்சமாம்பாள் அந்த வீட்டு வீதியில இருக்கக்கூடிய கிணற்றுல தண்ணீர் எடுப்பதற்காக வருகிறாள். அதே போல குரு பத்தினியும் மாடியிலிருந்து வருகிறார் குடத்தை எடுத்துக்கிட்டு. இந்த பொண்ணு அந்த பக்கத்துலேருந்து தண்ணீர் இறைக்கிறா, இந்த பொண்ணு இந்த பக்கத்துலேருந்து தண்ணீர் இறைக்கிறா. அந்த குரு பத்தினியும் இவர்களைப் போலவே உள்ள உயர்குலம்தான் என்றாலும் தஞ்சமாம்பாளுடைய மனசுக்குள்ள தான் என்கின்ற அந்த குல மதம் அதிகமாக இருந்தது.
குரு பத்னி எடுத்த குடத்திலே இருந்து கொஞ்சோண்டு தண்ணீர் துளி இந்த கிணத்துக்குள்ள அவ இறைக்கும் போது அந்த தண்ணீர் துளி இவ குடத்துல பட்டுடுச்சுன்னு குரு பத்னியை பார்த்து சட்டுன்னு கோபமா பேசிடுறான். அவளுக்கு மனசு வெதும்பி போய் மேலே உட்கார்ந்து அழுகிறாள். பெரிய நம்பிகள் வருகிறார், ஏம்மா அழறன்னு. இதை மாதிரி அவ பேசிட்டா அப்படின்ன உடனே சரி இனி நாம இங்கே இருக்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு குருநாதரும் அவருடைய தர்ம பத்னி மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கே சென்று விடுகிறார்கள். புறப்பட்டு அவங்க போனதுக்கப்புறம் வெகு நேரம் கழித்து ராமானுஜர் வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்தது தெரிகிறது. பிறகு அவருக்கு ஒரு முடிவுக்கு வருகிறார், இனி இது சரியா வராது என்று சொல்லிவிட்டு தஞ்சமாம்பாளுக்கு வேறு ஒருவர் மூலமாக ஒரு கடிதம் அனுப்புகிறார். என்ன கடிதம்னா, அவங்க பிறந்த வீட்டிலிருந்து வந்த மாதிரி ஒரு கடிதம் அனுப்பி, அங்கே உன் தங்கைக்கு அவர் தஞ்சமாம்பாளுடைய தங்கைக்கு திருமணம் பேசியிருக்கிறார்கள், வரக்கூடியவர்களை உபசரிக்கணும், திருமண வேலையெல்லாம் நிறையா இருக்குது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் வர்றது, ஒருவேளை மாப்பிள்ளை நீங்கள் வர முடியாட்டி தஞ்சமாம்பாளையாவது உடனடியாக அனுப்பி வைக்கிறது, நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து சேர்றது அப்படின்னு தஞ்சமாம்பாளுடைய பிறந்த வீட்டில் இருந்து கடிதம் வந்தது போல இவர் ஒரு கடிதம் எழுதி அந்த பெண்ணுக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்பி, அவ அதை வாங்கி, என் தங்கைக்கு கல்யாணமா, எங்கள் வீட்டிலேருந்து கடிதம் வந்திருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு ரொம்ப சேமா கிளம்பிப்போ கிளம்பிப்போ. அவளை அந்த பக்கம் அனுப்பி வைக்கிறார். திருக்கச்சி நம்பிகளிடம் வருகிறார். அங்கே வந்து புஷ்கரணியிலே நீராடுகிறார். நீராடி எழுந்து கிரகஸ்தன் என்கின்ற நிலையிலே இருந்து மாறி, கிரகஸ்தன் என்கின்ற நிலையிலே இருந்து மாறி துறவரத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். எதிராஜர் என்கின்ற திருநாமம் அவருக்கு வாய்க்கிறது திருக்கச்சி நம்பிகளால். ராமானுஜன், நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, துறவரத்துக்குன்னு ஒரு திருநாமம் தரிப்பாங்க இல்லையா, எதிராஜர் என்கின்ற திருநாமம் அவருக்கு வைக்கிறார். இப்போ ராமானுஜர் எதிராஜராக மாறுகிறார். இப்போ ராமானுஜருடைய அந்த வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது பெருமக்களே. அதன் பிறகு திருக்கோட்டியூர் நம்பியினுடைய அந்த தொடர்பு அவருக்கு கிடைக்கிறது, அவருடைய அறிமுகம் கிடைக்கிறது. திருக்கோட்டியூர் நம்பியிடம் சென்று அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய உட்பொருளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக இங்கே இருந்து பயணப்படுகிறார். திருக்கோஷ்டியூருக்கு போனால் ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை என்று 17 முறை திருக்கோட்டியூர் நம்பிகள் அவரை திருப்பி அனுப்பிவிடுகிறார். 18வது முறை அவரிடம் சரணடைந்து எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் சொல்றார், திருத்தண்டமும் இந்த காவியுடையுமாக வா என்று சொல்லுகிறார். அது அப்படியே தனியாக வரணும், துறவர கோலத்தில் வரணும்னு அர்த்தம். இவர் கூடவே கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் அழைத்து கொண்டு போகிறார்.
அவர் குருநாதர், ஏப்பா உன்னை தனியாக வர சொன்னால் கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு, நீங்கள் தானே திருத்தண்டமாகவும் ஆடையாகவும் வரணும்னு சொன்னீங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு, இவர்களுக்கும் சேர்த்து நீங்கள் உபதேசம் செய்ய வேண்டும் என்றார். அவர்களுக்கும் சேர்த்து நாராயண மந்திரத்தினுடைய உட்பொருளை உபதேசிக்கின்றார் திருக்கோட்டியூர் நம்பிகள். அவர் இட்ட கட்டளை இதை யாருக்கும் சொல்லக்கூடாது என்பதுதான். குருநாதர் வேண்டும், குருநாதர் சொல்லுவதிலே இருந்து இன்னும் அதிகமாக உலகக்ஷேமத்துக்கு எதுவோ அதை செய்வேன். இது ராமானுஜர் எடுத்த சபதம் போல. திருக்கோட்டியூர் நம்பர்கள்ட்ட சரி சரி என்று சொல்லிவிட்டு மறுநாள் காலையிலே பொழுது புலரும் பொழுது திருக்கோஷ்டியூர் கோவில் மதில் மேலே ஏறி நிற்கின்றார். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் அழைக்கிறார். திருக்கோட்டியூர் வாழ் மக்கள் எல்லாரும் வாருங்கள் வாருங்கள், ஒரே நொடியில் சொர்க்கத்தை அடைவதற்கான வழியை சொல்லுகிறேன் என்று சொல்லி எல்லோரையும் கூட்டி நிறுத்திவிட்டு அங்கே நாராயண மந்திரத்தினுடைய அந்த பெருமையை, ஓம் நமோ நாராயணாய என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள், நாள்தோறும் சொல்லுங்கள், நொடிப்பொழுது தோறும் சொல்லுங்கள் என்று அந்த அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய பெருமையை எல்லோரும் கேட்க சொல்லிவிடுகிறார். இப்ப அது குருநாதருக்கு தெரிந்து விடுகிறது. கூப்பிட்டு கேட்கிறார், ஏப்பா சொல்லக்கூடாதுன்னு சொன்னேனே. ஆமா சொன்னீங்க சுவாமி. சொல்ல மாட்டேன்னு சொன்னியே. ஆமா சுவாமி சொன்னேன் சுவாமி. பிறகு ஏன்பா போய் சொன்னேன்? ஆமா சொன்னேன் சுவாமி. சொன்னா நரகத்துக்கு போவேன்னு சொன்னேன்னு. பரவாயில்ல சுவாமி, நான் ஒருவன் நரகத்திற்கு சென்றால் பரவாயில்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் நாராயண மந்திரத்தை ஒலிக்க வேண்டும், சொல்ல வேண்டும், ஜபிக்க வேண்டும், இந்த உலகம் முழுக்க நாராயண மந்திரம் எங்கும் ஒலிக்க வேண்டும், அவர்கள் எல்லோரும் வைகுண்ட பிராப்தி அடைந்தால் போதும், நான் ஒருவன் அருநரகு போனால் எனக்கு அதனால் மகிழ்ச்சியே என்று சொன்னார். அவர் சொன்ன பதிலை கேட்டு அங்கே திருக்கோட்டியூர் நம்பிகள் விதிர் விதிர்த்து போகிறார், இப்படி ஒரு சீடரா என்று. இப்படி அவருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. பிறகு மீண்டும் ஸ்ரீரங்கத்திற்கு வருகிறார். ஸ்ரீரங்கத்திலே பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறார். நிறைய அங்கே திருத்தங்களை கொண்டு வருகிறார். கோவில் ஒழுகு என்று ஸ்ரீரங்கத்திலே ஒரு நடைமுறை சொல்லுவார்கள், இப்படித்தான் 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 என்று. வைகானச ஆகமத்தின்படி அது இருந்தது. பாஞ்சராத்திரி ஆகமத்தில் கொண்டு வந்து அங்கே நிறைய பேரை உள்ளே நெருங்க விடாமல் இருந்த அந்த காலகட்டத்திலே இருந்து அதை மாற்றி எந்த ஜாதி பேதமும் இல்லாமல் பெருமாள் கைங்கரியத்தை பக்தியோடு செய்யக்கூடிய யாரும் திருக்கோவிலுக்குள்ளே வந்து பணி செய்யலாம் என்கின்ற மாபெரும் புரட்சியினை ராமானுஜாச்சாரியார் ஸ்ரீரங்கத்திலே செய்து வைக்கின்றார். அதுக்கப்புறம் தான் அங்கே ஆலவட்டம் விசிறவங்க, மடைப்பள்ளி பரிசாரகம் செய்கிறவங்க, பாகம் செய்கிறவங்கன்னு நிறைய சமூகத்தை எல்லாரும் பகவான் முன்னிலையிலே பக்தி ஒன்றுதான் தகுதி, பக்திக்கு குலபேதம் கிடையாது என்பதை உலகத்திற்கு பெரிதாக அதுல ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, வெளியூர்ல இருந்து வந்த ஒருத்தர், தனவர்த்தர்னு ஒருத்தர், தனுர்தாசர் என்கின்ற ஒருத்தர், ஸ்ரீரங்கத்துல ஒரு நாள் ஒரு உற்சவம் நடக்குது, பெருமாள் புறப்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த எல்லாரும் திருவிழாவில் கூடி நின்றுட்டு இருக்காங்க. இந்த தனுர்தாசரும் அவருடைய மனைவி ஹேமாம்பாலும் நிற்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பேரழகி. இந்த கணவருக்கு மனைவி மேல அவ்வளோ ஒரு மோகம், தீராத மோகம். கூட்டத்தில் எல்லாரும் என்னதான் மனைவியும் கணவனுமா இருந்தா கூட ஒரு நாகரிகம்ங்கிறது வேணும்ல. இந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கா, இவன் கூட்டத்தை விட்டுட்டு மனைவி முகத்தையே பார்த்துக்கிட்டு இப்படியே இருக்கிறத, அவ கையை கையை பிடிச்சிக்கிட்டு இந்த சபையில் நடக்க கூடாத அநாகரிகமாக இவர்கள் இருவருடைய நடவடிக்கையும் இருக்கிறது. எல்லாரும் முகம் சுளிக்கிறாங்க. ராமானுஜர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த திருவிழாவில் வந்த பையன், அந்த இளைஞர், அவர் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுடைய நடவடிக்கை எல்லாருக்கும் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது அப்படின்னு குருநாதர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் இந்த பையனை கூப்பிட்டார். திருத்துறது எப்படின்றதுக்கு சொல்கிறேன் பாருங்க. சப்புன்னு ரெண்டு அற விட்டுறலாம், அது ரொம்ப ஈஸி. ஆனால் அவன் மனசுக்குள்ளே இருக்கிற காமத்தை மாற்ற வேண்டும். அதுக்கு சொன்னார், என்னப்பா இவ்வளோ பேர் இருக்காங்க, மனைவி முகத்தை இப்படி பார்த்துக்கிட்டு. சுவாமி, என் மனைவி கண்ணு மாதிரி இல்லைங்க, அவள் கண்ணை பார்த்தா எனக்கு எல்லாமே மறந்து போகுதுங்க. இப்படியெல்லாம் கணவன்மார்கள் இருந்திருக்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், பல ஆள் மூஞ்சியே பார்க்கறது கிடையாது நாட்டில். அப்படி ஒரு கண்ணுங்க அப்படின்னா, ஓஹோ உனக்கு அந்த பித்து பிடிச்சிருக்கா, சரி, அப்படி ஒரு கண்ணுன்னா அந்த கண்ணை பார்த்தா எனக்கு அதை பார்த்தா உலகமே மறந்து போகுது சுவாமி அப்படின்னாரு தனுர்தாசர். அப்போ ராமானுஜர் சொன்னார், அவ கண்ணை விட ஒரு பிரமாதமான ஒரு கண்ணை காட்டவா உனக்கு அப்படின்னாரு. அவ கண்ணை காட்டிலும் வேற கண்ணே கிடையாதுங்க, என் மனைவி கண்ணு மாதிரி கிடையாதுங்க. நான் காட்டிட்டா எங்க காட்டுவீங்க, வா. நேராக ஸ்ரீரங்கத்தினுடைய மூலஸ்தானத்தில் அரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறார். அங்கே போய் அந்த கருமணியினுடைய அழகிய கண்களை தனுர்தாசருக்கு ராமானுஜாச்சாரியார் காட்டி கொடுக்கிறார். இதோ பார், இந்த கருமணி கிடந்திருக்கிறானே, இங்கே ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்றானே, இந்த கருமணியின் கண்களை விடவா உன் பத்தினியினுடைய கண்கள் அழகானவை என்று அவர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் கேட்டுக்கொண்டிருந்த அதே மாத்திரத்திலேயே தனுர்தாசர் இந்த உலகத்தினுடைய எல்லாவற்றையும் மறந்து பெருமாளுடைய அடிமையாகவே மாறிவிடுகின்றார். கண் அவன் என்றால் நம்ம கண்ணை சென்று பற்றி கொள்ளக்கூடியவன் மகாவிஷ்ணுங்க. அது ஸ்ரீரங்கத்தை பெருமாளை பார்க்க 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 நமக்கு சலிக்கவே சலிக்காது. ஆனால் என்ன, நிற்க விட மாட்டாங்க, நடந்துக்கோங்க நடந்துக்கோங்கன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஏன் அப்படி தள்ளுறாங்கன்னா, பார்க்குறவன் நகர மாட்டான், அங்கேயே நின்றுவான். அதுக்காக தள்ளியாவது விட்டாகணும், அப்போதானே பின்னாடி இருக்கிற 10,000 பேர் பார்த்தாகணும்ல, அதுக்காகவாவது. அப்பேற்பட்ட அழகு பெருமக்களே.